நம்ம பார்க்க போறோம். சரி, முதல்ல பார்க்கலாம். புணர்ச்சி என்பது நிலைமொழியினுடைய ஈரும் வருமொழியினுடைய முதலும் ஒன்றுபட சேர்வதுக்கு பேர் தான் புணர்ச்சி. இந்த புணர்ச்சி ரெண்டு டைப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன்னு இயல்பு புணர்ச்சி, இன்னொன்னு விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லி ரெண்டு டைப்பா பிரிக்கிறாங்க. நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது எந்த விதமான மாறுபாடுமே இல்லாம இயல்பா இருந்தா அது இயல்பு புணர்ச்சி, மாறுபட்டா விகார புணர்ச்சி. உதாரணமா நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு இப்ப கோவில் கூட்டல் மாடம் அப்படின்னு சொல்றோம். கோவில் கூட்டல் மாடம் அப்படின்னு சொல்றோம். இதை சேர்த்து எழுதும் போது கோவில் மாடம் அப்படியே தான் வரும். இது எந்த விதமான மாற்றமுமே இல்லாம புணர்வதுக்கு பேர் என்னது? இயல்பு புணர்ச்சி. இதே இது பல் கூட்டல் பொடி, இதை நம்ம எப்படி எழுதுவோம்? பற்பொடின்னு எழுதுவோம். அப்ப பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகக்கு என்ன முக்கியம்? புணர்ச்சி முக்கியம். பற்பொடின்னு மாறுதா? லகரம் ரகரமாக மாறுது. இந்த மாதிரி மாறுவதற்கு பேரு விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சியில மூணு டைப் இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி கொடுத்துருக்காங்க. இயல்பு புணர்ச்சி அப்படின்னா கண்டு பேசினார். இது வந்து நம்ம ஆஹ் வீரமாமுனிவர் அண்ணாவினுடைய காலத்துலதான் என்ன செய்யப்பட்டது அப்படின்னா, அந்த நா வந்து நம்ம இப்படி எழுத ஆரம்பிச்சோம். இப்படி எழுதணும் அந்த நாவை. இல்லாட்டி அதுக்கு முன்னாடி இப்படி எழுதின நாவை அதுக்கப்புறம் நம்ம இப்படி எழுதணும். கண்டு பேசினார், வந்து தந்தார், செய்து சொன்னான், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இயல்பு புணர்ச்சி. இதை பிரிச்சிங்கனாலும் அப்படியே தான் வரும், சேர்த்திங்கனாலும் அப்படியே தான் வரும். ஸோ எந்த விதமான மாறுபாடுமே இல்லை அப்படின்னா அதுக்கு பேர் இயல்பு புணர்ச்சி. தெருவில் ஓடினான் அப்படின்னு ஒரு ஒரு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கொடுக்குறாங்க. எப்படி எழுதுவீங்க? உடல் அப்படின்ற அந்த மெய்யெழுத்து மேல உயிரெழுத்து வந்து ஒன்றுவது இயல்பே அப்படின்ற விதிப்படி தெருவில் ஓடினான். விதி தெரிஞ்சு படிச்சீங்கன்னா எந்த விதி கொடுத்தாலும், ஐ மீன் எந்த பிரித்தெழுது சேர்த்தெழுது கொடுத்தாலும் ஈஸியா படிச்சிடலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இயல்பு புணர்ச்சியில சேரும். இதுவும் இயல்பு புணர்ச்சிக்குள்ளதான் என்ன செய்யும் அப்படின்னா வரும். உடல் மேல் உயிர் ஒன்றி ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறுதுல்ல அப்படின்னு நீங்க வந்து அதை விகார புணர்ச்சிக்குள்ள கொண்டு போயிடக்கூடாது. இதுக்கு பேர் என்ன புணர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இயல்பு புணர்ச்சி தான். நிலைமொழியோட ஈறு மெய்யெழுத்துடன் வருமொழி முதல்ல வரக்கூடிய உயிரெழுத்தும் சேர்ந்து வர்றத பேரு இயல்பு புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. நிலைமொழியோட மெய்யெழுத்தோட வருமொழியோட உயிரெழுத்தும் சேர்ந்து வர்றதுக்கு பேரு இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, தெருவில் ஓடினான் அப்படின்றத பிரித்தெழுதுறதா இந்த காலத்துல நல்லதுன்னு சொல்றாங்க. அந்த தெருவில் ஓடினான் அப்படின்னு, ஏன்னா அந்த காலத்துல என்னன்னா நன்றாய் இருக்கும் அப்படின்றது ரெண்டு சொற்கள் சேரும்போது நன்றாய் இருக்கும், நன்றை இருக்கும் அப்படின்னு தான் வருது அப்படின்றாங்க. அதாவது நன்றாய் இருக்கும் அப்படின்னு எழுதுறாங்க. இது எப்படி சேர்த்து எழுதுவீங்க? இங்க ஈ இருக்கு, இங்க ஈ இருக்கு. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி நன்றாய் இருக்கும் அப்படின்னு தான் வரும். ஆனா இதை நிறைய பேருக்கு சேர்த்து எழுத தெரியுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. இப்ப இந்த விகார புணர்ச்சியும் மூணு டைப்பா பிரிக்கிறாங்க. ஒண்ணு ஒண்ணு தோன்றல், இன்னொன்னு திரிதல், ஒண்ணு கெடுதல். இப்ப வாழைப்பழம் அப்படின்றாங்க. இத பாருங்க, இதை பிரிச்சீங்கன்னா எப்படி வரும்? வாழை கூட்டல் பழம். அப்ப இங்க புதுசா என்ன வந்திருக்கு? இப்புங்கிற ஒரு மெய் எழுத்து வந்திருக்கு. இதுக்கு பேரு தோன்றல்.
ஒரு எழுத்து புதிதாக தோன்றிருக்கு, வல்லெழுத்து மிகுந்திருக்கு. கசடத்தபர அப்படிங்கிறது வல்லின எழுத்து. இந்த ஆறு எழுத்துக்கள்ல ஒண்ணு மிகுறதுக்கு பேர் தான் வல்லினம் மிகுதல். அதே மாதிரி ஈங்கிற ஒரு எழுத்து வருதா, அதுக்கு பேர் உடம்பெடுமை வருதல். இந்த மாதிரியான ஆஹ் எழுத்துக்கள் உருவாகிறத தோன்றல் அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் விக விகார புணர்ச்சிக்கு கீழே தான் வரும். தோன்றல், திரிதல், கெடுதல். விகாரம் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா மாறுபாடு என்பது பொருள். கொஸ்டின்ல கேட்கலாம், விகாரம் என்பதன் பொருள் என்ன. அடுத்து பாருங்க, பல் கூட்டல் பொடி, லகரம் ரகரமாக மாறுது, பற்பொடி, திரிதல் புணர்ச்சி. சரிங்களா? அடுத்து பாருங்க, மரம் கூட்டல் நாய், மரநாய், மகரம் கெடுதல். அப்ப விகார புணர்ச்சியோட மூணு டைப் நம்ம இங்க பார்த்திருக்கோம். ஒன்னு தோன்றல். தோன்றலுக்கு நம்ம என்ன பார்த்தோம்? வாழைப்பழம், தோன்றல் புணர்ச்சிக்கு ஒண்ணு. திரிதல் பற்பொடி ரெண்டு. கெடுதலுக்கு மரம் கூட்டல் நாய், மரநாய். இதே இது நீங்க மரம் கூட்டல் வேர் அப்படின்னு பிரிச்சீங்கன்னா என்ன வரும்? மரவேர்னு வரும். இந்த இடத்துல மகரம் கேட்டிருக்கோம். சோ இது கெடுதல் விகாரம். சரிப்பா, நீ உடம்படுமைன்னு சொன்னில அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம கிளாஸ் முன்னாடியில இருந்தே பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு தெரியும். இ ஐ வழி யவ்வும் அப்படின்னு ஒரு உடம்படுமை விதி இருக்கு. வந்த கூட்டல் உடன் அப்படின்ற உடனே அந்த ரெண்டு எழுத்தையும் சேர்த்து எழுதும் போது நிலைமொழியோட, அதாவது வந்த அப்படின்ற சொல்லோட இறுதியில இவ் அப்படின்ற ஒரு உடம்பெடுமை தோன்றும். அதாவது இதுல ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, இங்க பாருங்களேன், இந்த வந்த அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை நான் அழிச்சிறேன். இப்ப இந்த வந்த அப்படின்ற எழுத்துல கடைசி எழுத்து என்னது? தா. இதை அவங்க அதான் சொல்லியிருக்காங்க, ஈட்டுல அகர ஒளி இருக்கிறது அப்படின்றாங்க. அதாவது இ ஐ வழி யவ்வும் ஏனைய உயிரெழுத்து வரின் வவ்வும் ஏகாரம் முன்னாடி இவ்விருமையும் அப்படின்னு ஒரு விதியே இருக்கு. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏ முன்னாடி எகரமும் வரும் வகரமும் வரும். இப்ப பாத்தீங்கன்னா அந்த தாவை பிரிச்சீங்கன்னா என்ன வரும் அப்படின்னா இத்து கூட்டல் ஆ அப்படிங்கிறது வரும். அப்ப ஏனைய உயிரெழுத்து வரும்போது என்னது? வவ்வும் அப்படின்னு பார்த்தோமா? இங்க விதி இருக்கா? ஏனைய உயிர் வரின் வவ்வும் வந்த உடனே உடல் மேல் உயிர் ஒன்றி வந்தவுடன் அப்படின்னு மாறும். சரியா? இதுதான் இதுதான் என்னது அப்படின்னா உடம்படுமை. இவ் என்றும் ஈ என்றும் இரண்டு உடம்படுமைகள் உண்டு. சரியா? எதுக்கு முன்னாடி யூ வரும், எதுக்கு முன்னாடி ஈ வரும் அப்படிங்கிறத பொறுத்து அது மாறுபடும். முன்னதை வகர உடம்படுமை எனவும் பின்னதை யகர உடம்படுமை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? உயிர் ஈற்றுக்கு முன்னாடி உயிர் முதல் மொழி வருமிடத்து அவ்விரண்டு உயிரெழுத்துக்களையும் விட்டு இசைத்து ஒன்றுபடுத்தி ஒலித்தல் அரிதாகிலின் அவற்றை உடம்படுபடுத்துவதற்கு ஒரு மெய்யெழுத்து தோன்றுவது அதுதான் உடம்படுமை. புரியல? சத்தியமா புரியாது. இப்ப பாத்தீங்கன்னா நாடு கூட்டல் யாது, இங்க இதை பிரிச்சீங்கன்னா என்ன வரும்? இட்டு கூட்டல் உ, உயிர் ஈருக்கு முன்னாடி சரிங்களா? உயிரீற்றுக்கு முன் உயிர் முதல் மொழி வரும்போது, உயிர் முதல் மொழி வரும்போது, இப்ப இப்ப இதை விட்டுருங்களேன். இப்ப ஆம், நாடு கூட்டல் உயிரெழுத்து வர மாதிரியா ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னு சொன்னா வேற என்ன சொல்லலாம்? இதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய எழுத்துக்களை நம்ம எடுத்துக்குவோமே. இங்க இப்ப அவர் சொன்னது வந்த கூட்டல் உடன் அப்படின்ற அந்த வார்த்தையவே எடுத்துக்கலாம். வந்த கூட்டல் உடன் அப்படின்ற ஒரு வார்த்தை. இதுல இந்த தாவை பிரிச்சீங்கன்னா என்ன வரும்? இத்து கூட்டல் அ. உயிரிருக்கு முன்னாடி இங்க என்ன இருக்கு? முதல் எழுத்து, வருமொழியோட முதல் எழுத்து என்ன இருக்கு? ஊங்கிற உயிரெழுத்து. அப்போ உயிரிருக்கு முன்னாடி உயிரீறு வரும்போது இது ரெண்டையும் ஒன்றுபடுத்துறதுக்கு இந்த இடத்துல ஒரு எழுத்து வருதுல, அதை தான் உடமிடுமைன்னு சொல்றாங்க. அடுத்து உயிரிருக்கு முன்னாடி உயிர் முதல் மெய் வரும்போது அந்த ரெண்டு எழுத்துக்களையும் விட்டு சேர்த்து ஒழித்தல் அடுத்து ஆகின அந்த இடத்துல ஒரு ஒரு உடமிடுமை தோன்றும். இப்ப நான் சொன்ன மாதிரி நாடு கூட்டல் யாது, இங்க உயிர் எழுத்து இட்டு கூட்டல் ஊ இல்லையா, அங்கே ஒரு மெய் எழுத்து ஈ கூட்டல் ஆ தான் வரும். சோ இப்படி வந்தாலும் இதை உடம்பெடுக்கிறதுக்கும் ஒரு உடன்படுமை கண்டிப்பாக தோன்றும். அடுத்து வகர உடம்பெடுமை, அதாவது இ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னு சொன்னா மொத்தம் பன்னெண்டு உயிரெழுத்து, அதுல முதல்ல மூணு வந்துருச்சு. மூணுக்கு எதுதான் வரும்? எகர உடம்படுமை தான் வரும். இதே இது ஏ நெடில் வந்துச்சுன்னா எகரமும் வரும் வகரமும் வரும். இந்த நாலு உயிரெழுத்துக்களை தவிர மீதி உயிரெழுத்துக்கள் எட்டு உயிரெழுத்து வந்தாலும் என்னதான் வரும்? வகரம் தான் வரும். இங்க பாருங்க, ஆ இ உ ஊ ஓ எனும் உயிரொலிகள்ல ஏதாவது ஒன்று நிலைமொழியோட கடைசியிலிருந்து வருமொழியோட முதல்ல பன்னெண்டு உயிரெழுத்துக்கள்ல எது வந்தாலும் வகர உடம்பெடுமை தோன்றும் அப்படின்றாங்க. சரிங்களா? இப்ப போன கூட்டல் உடன், போன உடன் எப்படி ஊ வந்துச்சு? இங்க என்ன இருக்கு? இதை முடிச்சீங்கன்னா இன்னு கூட்டல் ஆ, இன்னு கூட்டல் ஆ. அப்ப ஏனைய உயிரெழுத்து வந்தா என்ன வரும்? வவ்வும் அப்படின்ற உதி ஆஹ் விதிப்படி இவ்வு தோன்றும். அடுத்து உடல் அப்படின்ற மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றி வந்த உடன், போன உடன். அதே மாதிரிதான் மா கூட்டல் இலை. சரிங்களா? இ ஐ வழி யவ்வும் அப்படின்ற விதி நீங்க போட்டீங்கன்னாலும் ஓகே, ஆனா அந்த விதி இந்த இடத்துல பொருந்தாது. ஏன்னா இந்த இடத்துல உடம்பெடுமை இம்மு கூட்டல் ஆ, இம்மு கூட்டல் ஆ நெடில். சரிங்களா? அப்ப ஏனைய உயிர், அப்ப இந்த இடத்துல என்ன வரும்? இவ்வுங்கிற உடம்பெடுமை. அடுத்து உடல் மேல் உயிர் ஒன்றி மாவிலை. அடுத்து அதே தான் திரு கூட்டல் ஆரூரார். இதை பிரிச்சிங்கன்னா இரு கூட்டல் ஊ, ஊங்கிற உயிரெழுத்து ஏனைய உயிரெழுத்து லிஸ்ட்ல தான் வரும், இந்த லிஸ்ட்ல வராது. அப்ப என்னதான் அங்கேயும் இவ்வுதான் வரும். அதே மாதிரிதான் கோவில், இதெல்லாமே வந்தவுடன் போனவுடன் என்று பிரித்தெழுதவே கூடாது, சேர்த்து தான் எழுதணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்தவுடன் இப்படி எழுதக்கூடாது. அது எப்படி சொல்லணும் அப்படின்னா வந்தவுடன் அப்படின்னு தான் சொல்லணுமா.
சரிங்களா? வர இல்லை அப்படி சொல்லக்கூடாதான், வரவில்லை அப்படின்னு தான் சொல்லணுமா. இதெல்லாமே பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகக்கு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகவோட ரூல்ஸ். இது தெரியாம நீங்க பண்ணீங்கன்னா அது தப்பா தான் போகும். நிலைமொழியோட இறுதியில இ ஐ வந்துச்சுன்னா, இப்ப நான் சொன்னேன் தெரியுமா, இ ஐ வழி அவ்வும் அப்படின்ற ஒரு விதி இருக்குன்னு சொன்னேன் தெரியுமா. இப்ப பாருங்க, இங்க கூலி கூட்டல் ஆள் அப்படின்னு இருக்கு. நிலைமொழி அப்படின்னு என்ன அர்த்தம்? முதல்ல இருக்குல்ல, அதுக்கு பேரு தான் நிலைமொழி. இதோட இறுதியில இந்த லீயை பிரிச்சீங்கன்னா இல்லு கூட்டல் ஈ. இதுல இந்த மூணு எழுத்துல ஒரு எழுத்து வந்துச்சுன்னா, இப்ப ஈ வந்திருக்கு, அப்ப இங்க என்ன வரும்? ஈங்கிற உடமெடுமை வரும், யகர உடமெடுமை தோன்றும். அடுத்து உடல்ன்ற அந்த மெய்யெழுத்து மேல உயிர் வந்து ஒன்றி கூலியாள். அதே மாதிரிதான் தீயாள். இதை பிரிச்சிங்கன்னா இத்து கூட்டல் ஈ. சரிங்களா? அப்ப ஏகார சொல்லா இருந்தா வகரமும் வரும் யகரமும் வரும். அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. இப்ப தே கூட்டல் ஆரம், இது நிறைய பேருக்கு குழப்பக்கூடிய ஒரு இடம். தே கூட்டல் ஆரம் தேவாரம். இதை பிரிச்சீங்கன்னா என்ன வரும்? இத்து கூட்டல் ஏ. ஏகாரத்துக்கு முன்னாடி விருமையும்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதோட பொருள் என்ன? கடவுளுக்கு சூட்டப்படக்கூடிய மாலை அப்படிங்கிறதுனால இவ்வுங்கிற உடமெடுமை தோன்றும். தேவாரம். கரியே கூட்டல் இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? கரியே இல்லை அப்படின்னு அர்த்தம். காய்கறியே இல்லப்பா அப்படின்றாங்க. இங்க ஏன்றது வந்திருக்கு, அப்ப இங்க ஈ, இ ஐ வழி எவ்வும் தானே, இ ஐ வழி எவ்வும். சரிங்களா? இங்க என்ன இருக்கு? இ ஐயா இருக்கு, ஏ இருக்கு, ஏகாரம். ஆனாலும் ஏகாரத்துக்கு முன்னாடி என்ன வரும்? யகரமும் வரும் வகரமும் வரும், அந்த இடத்தை பொறுத்து. அப்ப ஈங்கிற உடம்பெடுமை தோன்றி ஈ ஈ சேர்ந்து கரியே இல்லை. இந்த உடம்பெடுமை வேணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வருது. ஏன் அப்படின்னா செயலை பிரித்து பொருள் உணர்வதற்கு இது ரொம்ப ஈஸியா இருக்கு, தவறா புரிஞ்சுக்கிறாம. இப்ப போக இருந்தார் அப்படின்னா இது ஒரு பொருள் தருதா? போகவிருந்தார் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் அந்த பொருளை வந்து அது தரும். அப்ப என்ன வரும்? இங்க அகரம் வந்திருக்கு. அப்ப ஏனைய உயிரெழுத்து வரின் வவ்வும் அப்படின்ற விதிப்படி இவ்வுங்கிற உடம்பெடுமை வந்து இது ரெண்டு இணையணும், அப்படின்னாதான் அது பொருள் தரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நின்ற உடன் என்ற எவரும் எழுத மாட்டாங்க. நின்ற உடன் அப்படின்னு யார் எழுதுவோமா? இப்படிதான் எழுதுவோம், நின்ற உடன். அப்ப உடம்பெடுமைகளோட தேவை அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த காலத்துல கண்ட இடமெல்லாம் உடம்பெடுமை சேர்த்து எழுத தேவையில்லை. அப்படி எழுதுனா பொருள் மயக்கம் ஏற்படுமா. பெரிய விடம், பெரிய விஷம், விஷமுள்ள பாம்பு விடம்னு சொல்லுவோம். பெரிய விஷம் அப்படின்னு சொல்லலாம். அல்லது பெரிய இடம் அப்படின்றத பெரிய இடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டு பொருளையுமே இது தரும். இது ஸ்லேடை பொருள். இந்த மாதிரி விஷயங்கள் இது பயன்படும். உரைநடையில இப்படி எழுதுறது தவறு அப்படின்றாங்க. பெரிய இடம் அப்படின்ற பொருள் தருவதற்கு பெரிய விடம் என்று எழுதாமல் உடம்பெடுமை இல்லாமையே என்ன செய்யணும் அப்படின்னா எழுதணும் அப்படின்றாங்க. இப்ப பாருங்க, வந்த வளவன் அப்படின்றாங்க எனும் தொடரானது வந்த தேர்ப்பாகன் என்றும் வந்த நண்டு என்றும் பொருள்படும். பொருள்ல மாட்டிக்கிருவோம், இங்க கேள்வி கேட்கணும். வந்த வளவன் அப்படின்னா ரெண்டு பொருள் இருக்கு. ஒண்ணு வந்த நண்டு அப்படின்னும் வந்த தேர்ப்பாகன். நம்ம வளவன்னா வானூர்தி ஓட்டுறவன் நினைச்சிருப்போம் இவ்வளவு நாள், அது மட்டும்தான். தேர்ப்பாகனுக்கும் வளவன் தான், நண்டுக்கும் வளவன் தான். வளவன் அப்படின்னா, அதாவது வளவன் அப்படின்னா தேர்ப்பாகன், இதை அப்ப பிரிச்சு பாருங்களேன். வந்த இவ்வு இருக்கா உடம்படுமை, இதை தனியா பிரிச்சு எடுக்கும் போது அளவன் வருதா அந்த ஸ்டேட்மெண்ட். அளவன் என்றால் நண்டு, ரொம்ப முக்கியமான வார்த்தை இதெல்லாம். சரிங்களா? அப்ப வந்த அளவன் அப்படின்னு தான் நண்டை சொல்லி எழுதணும் அப்படின்றாங்க. அவனை அடித்தான் அப்படின்னா அவனை அடித்தான் அப்படின்னு தான் எழுதணுமா, அவனை அடித்தான் அப்படின்னு எழுதக்கூடாதான். ஆனா தீயொளி பனையோலை அப்படிங்கிறத அப்படியே தான் எழுதணும். இதை நீங்க போய் தீ கூட்டல் ஒளி அப்படின்னு எழுதுனீங்கன்னா தப்பு. சரிங்களா? அப்ப எந்த இடத்துல உடம்படுமை போடணும், இந்த இடத்துல உடம்படுமை போடக்கூடாது அப்படிங்கிறது நமக்கு என்ன செய்யணும், தெரியணும். அடுத்து சுட்டெழுத்துக்கள் முன்னாடி ஆ இ ஊன்ற சுட்டெழுத்துக்கு முன்னாடி என்ன மிகும்? எகர வினாவின் முன்னும் என்ன மிகும்? வகர எழுத்து மிகும். ஆ கூட்டல் யானை அவ்யானை, ஈ கூட்டல் யானை இவ்யானை, இப்படிதான் எழுதணும். ஆ கூட்டல் நூல் அந்நூல், ஈ கூட்டல் நாடு இந்நாடு. நீங்க வந்து இது மட்டும் தானே போட சொன்னீங்க வல்லின எழுத்து அப்படின்னா, இது வந்து நம்ம சுட்டெழுத்துக்கு முன்னாடி வல்லின மிகக்கூடிய எழுத்து. ஆனா இந்த இடங்கள்ல மெல்லின எழுத்தும் என்ன செய்யுது, மிகுது. ஏன்னா நகர எழுத்துக்களும் என்ன செய்யும், சில இடங்கள்ல அளவெடுக்கும். ஆ கூட்டல் செடி அச்செடி, ஈ கூட்டல் குதிரை இக்குதிரை, ஆ கூட்டல் மாணவி அம்மாணவி, மனைவி, அந்த மாதிரிலாம் வரக்கூடியது. ஈ கூட்டல் மாதர் இம்மாதர். சரிங்களா? ஏ கூட்டல் அணி எவ்வணி, இதெல்லாம் தோன்றுதல். இப்ப கெடுதல் பாருங்க, எவ்வாறு கூட்டல் எனின் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுத்திருக்காங்க. எப்படி சொல்லுவோம்? எவ்வாறெனின். இதை பிரிக்கும் போது இரு கூட்டல் உ, உயிர் வரின் உக்குரல் மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடிடுச்சு, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி எவ்வாறெனின். வேறு கூட்டலிலே அதே மாதிரிதான் உயிர் வரின் உக்குரல் மெய்யெழுத்தை விட்டுட்டு ஓடினோம், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி வேறில்லை. கதவு கூட்டல் அடைப்பு கதவடைப்பு, சேம் அதே தான். உயிர் வரின் உக்குரல் என்ன செஞ்சிரும், மெய்யெழுத்தான இவ்வ விட்டுட்டு ஓடிரும், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றி கதவடைப்பு. நாள்தோறும் லகரம் டகரமாதல். அடுத்து விடியல் கூட்டல் காலை விடியற் காலை, தகுந்தால் கூட்டல் போல் தகுந்தார் போல் அப்படிலாம் என்ன செய்யும் அப்படின்னா திரிதல் விகாரங்கள்ல வரும். சரிங்களா? சோ இதுவரை நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உணர்ச்சியினுடைய தோன்றல் திரிதல் கெடுதல் அப்படின்றத பத்தி பார்த்திருக்கோம். இது பிரித்தெழுதுகக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அளவன் அப்படின்னா நண்டு அப்படின்னு அர்த்தம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வளவன் அப்படின்னா தேர்ப்பாகன் அப்படின்னு அர்த்தம். சில பொருள் கூறுகள்லாம் நம்ம இதுல புதுசா தெரிஞ்சிருப்போம். சோ அதெல்லாம் யூஸ் பண்ணி நல்லா உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தது பிரித்தெழுதுக டாபிக்ல புணர்ச்சி அப்படிங்கிறத ஆக்கி பரந்தாமன் எழுதின நல்ல தமிழில் எழுத வேண்டுமா அப்படின்ற புத்தகத்துல இருந்து பார்த்திருக்கோம். அடுத்த ஒரு புத்தகத்துல இருந்து நம்ம பிரித்தெழுதுக டாபிக் பார்க்கலாம்.